ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முன்னூத்தி ஒன்பதாவது பாடல். அகப்பொருள் தலைவியின் தனிமை நீங்க நற்றாயிரங்கல். ஸ்தலம் திருத்தணிகை. வங்கம் பெருகடலெங்கும் பொருதிரை வந்துந்திய திரு மதனாலே வஞ்சம் பெருதிர நெஞ்சம் தழலுற வஞ்சம் படும் விடு மதனாலே. பங்கம் படு என தங்க தனிலுதி பண்பொன்றிய ஒரு கொடியான பஞ்சொன்றிய மயில் நெஞ்சொன்றியெழில் பொன்றும் தனிமையை நினையாயோ. செங்கண்டிரளுடன் எங்கும் கதலிகள் சென்றொன்றிய பொழில் அதனூடே தென் தென் தென தென என்றென்றுரலி நின்றும் திகழ்வோடு மயிலாட பொங்கும் துணை களி எங்கும் குவளிகள் என்றும் புகழ் பெற மலரீனும் ஒன்றென் தணிகையில் நின்றும் கெழுப்புவி என்றும் செயல்வல பெருமாளே. பஞ்சொன்றிய மயில் நெஞ்சொன்றியள் ஒன்றும் தனிமையை நினையாயோ. ஒன்றென் தணிகையில் நின்றெங்கிழுபுவி என்றும் செயல்வல பெருமாளே. பொன்றென் தணிகையில் நின்றெங்கிழுபுவி என்றும் செயவல பெருமாளே. என்றும் செயவல பெருமாளே. என்றும் செயவல பெருமாளே. ஏ. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தென்னையும் வாழையும் நிறைந்த சோலைகள் எங்கும் வண்டுகள் தெந்தன தென தென என்று ஒலியுடன் பாடவும், அழகிய மயில்கள் ஆடவும், நீர் பொங்கி வழியும் சுனைகளில் குவளை மலர்கள் எப்பொழுதும் மலர்கின்ற மிகுந்த அழகுள்ள திருத்தணிகை மலையில் எழுந்தருளி ஏழு உலகங்களை படைத்தருளும் பெருமிதம் உடையவரே. கப்பல்கள் செல்லும் கடல் அலை ஒலியாலும் மன்மதனின் நெருப்பு போன்ற பஞ்சபாணத்தினாலும் அவமானம் அடைகின்ற என் மகள் மயில் போன்ற சாயலை உடையவள் காமத்தீயால் வருந்தி இறந்து போகும் நிலை வருகின்ற தனிமை நிலையை தேவரீர் கருதி அருள் புரியக்கூடாதோ என்று இத்திருப்புகழில் நற்றாயிரங்கள் என்ற துறையில் அமைந்தது. நாயகனை விரும்பிய நாயகியாகிய தமது புதல்வி காமத்தீயால் அழிகின்றதைக் கண்ட தாய் இரக்கப்பட்டு அம்மகளை குறித்து வருந்துகின்ற முறையில் பாடியுள்ளார் சுவாமிகள். முருகா, எம் புதல்வி உம்மீது கொண்ட காதலால் உள்ளம் வருந்தி இறக்கும் நிலையில் உள்ளாள். அவள் தனிமையைக் கண்டு நீ இரங்க வேண்டாமோ? பெண்ணென்றால் பேயும் இரங்குமே. இப்பெண்ணின் துயரை பார்த்து உடனே வந்து இனிமையை செய்தருள்வீராக என முறையிடுகிறாள் தாய் என்பதைப் போல் பாடியுள்ளார் அருணகிரிநாதர். திருத்தணிகை முருகா, என் புதல்வியின் தனிமையை நினைத்து மாற்றி அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் சிந்தனை முழுவதும் முருகப்பெருமானை நினைந்து அவர் திருவடிகளையே பற்றி அவர் அருளை பெற்று அவரை அடைய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.